ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்றைக்கி வந்து நம்ம மிகவும் முக்கியமான ஒரு திருப்புகழ் தான். இந்த திருப்புகழ் வந்து இந்த கலியுகத்திற்கு கண்டிப்பாக தேவையான ஒரு திருப்புகழ். ஸோ அருணகிரிநாதர் பெருமானுக்கு நம்ம கோடி நன்றிகளை மனசார சொல்லிக்குவோம். அவர் கொடுத்த மிகப்பெரிய சொத்து நமக்கு இந்த கலியுகத்தில் நம்மளுடைய வினைகளை தீர்க்கிறதுக்கு நமக்கு அற்புதம் செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாக வந்து திருப்புகழை நான் சொல்லுவேன். நமக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, பண தேவை, நம்மளோட நோய் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், பொருளாதாரத்தில் நம்ம உயரணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே திருப்புகழ். அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை நம்ம பிறக்கிறதுக்கு இருக்குது, முக்தி கிடைக்கிறதுக்கு இருக்குது. ஸோ எல்லா விஷயத்துக்கும் திருப்புகழ் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் திருப்புகழை படித்து பாராயணம் அடைங்க. இன்றைக்கி இருந்த திருப்புகழ் அப்படின்னா நம்ம இப்போ வந்து கொஞ்ச நாளாக இந்த ஒரு வார்த்தை வந்து நம்ம நிறையவே கேட்குறோம். ஆனால் முன்னாடிலாம் இந்த வார்த்தை இருந்திருக்குமா, அவ்வளோ உபயோகிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக காதில் வந்து இந்த வார்த்தை வந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். என்ன அப்படின்னா கர்மா. கர்மாங்கிறது வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் எப்படி அதை நினைக்கிறீங்க, கர்மாங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் அதாவது உங்களோட புரிதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா கர்மாங்கிறது ஆக்ஷன், அதாவது நியூட்டன்ஸ் தேர்ட் லா தான். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. நம்ம என்ன பண்ணுறோமோ அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இது வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்த பழமொழி கூட இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான், நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுடைய கர்மா ஆக்ஷன். என்ன நல்வினைனா நல்லது, தீவினைனா தீயது, இதுதான் நமக்கு நடக்கும். ஸோ நம்ம ஒவ்வொருவருமே இது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வந்து நம்ம நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். சிறு வயது முதலே இது இந்த கர்மா பற்றி கண்டிப்பாக சொல்லணும், அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிகத்தை நீங்கள் பாடினா நம்ம வந்து சில விஷயங்களை தெரிஞ்சு பண்ணியிருப்போம், சில விஷயங்களை தெரியாமல் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் இதுவரைக்கும் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, மன்னிப்பு நம்ம மனசார கேட்டுட்டு திரும்ப அந்த தவறை நம்ம பண்ணாமல் இருக்கணும். அதே போல் முடிந்த சிறு சிறு உதவிகளை நம்ம மற்றவர்களுக்கு செய்யணும். பொருளுதவி செய்ய முடியாட்டாலும் மற்ற உதவிகளை நம்ம செய்யலாம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நமக்கு துணையாக நிற்பார். ஸோ இந்த பதிகத்தை நீங்கள் பாடுனீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை வந்து அழியும் அப்படின்னு அருணகிரிநாதர் பெருமான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பாடலை நீங்கள் உங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு பல நிறைய கஷ்டங்கள். ஏன்னா இந்த வார்த்தையை எனக்கு சிறு வயதிலே அப்பா இல்லாமல் போனதுனால இந்த வார்த்தையை வந்து நீ என்ன பாவம் செஞ்சியோ பிறக்கும் போதே இப்போ இந்த வரம் வாங்கிட்டு வந்திருக்க. ஒவ்வொரு வில்லேஜில் உள்ளவங்களுக்கு தெரியும், வில்லேஜில் இல்லை எங்கே இருந்தாலுமே அப்பா இல்லைங்கிற அந்த ஒரு வேதனை, அந்த ஒரு கஷ்டம் என்னெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இருக்கிற காலகட்டத்தில் நைன்டிஸ் எயிட்டிஸ்லலாம் வந்து ரொம்பவே இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. ஏன்னா அப்பா இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ அப்படி இல்லை, இப்போ வந்து எல்லாமே வந்து ஈக்குவலாக ஆகிடுச்சு. ஸோ சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ண முடியும், சில விஷயங்களை சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த வார்த்தை வந்து என்னோட என் மேலே உபயோகிச்சிருக்காங்க. ஸோ சில இப்போ யோசித்து பார்க்கும்போது அப்போ வந்து கஷ்டமாக இருக்கும். சரி ஓகே, இது ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடவுள் வந்து இதை அனுமதிச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஒருவேளை நான் என்னோடய கர்மா கழியுது, இறைவனிடத்தில் சேருவதற்கு தான் இந்த பிறவியை நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிறேன். கடவுள் கொடுத்த பரிசாகவே நான் நினச்சிக்கிறேன். இந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்புவின் அதகமம் கொடு அலிபாட கரிமுகன் எம்பி முருகனென அண்டர் கலிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்வெளி யங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய்து எமையீன் அரசியிடங்கொள மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருவினை அலங்கல் மகிழ்குர மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அதாவது இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நல்வினை தீவினை இரண்டுமே அஞ்சி ஒழிய, அதாவது மலக்கூட்டங்கள் மங்கி, அதாவது நம்மள இருக்கக்கூடிய மாசுகள் ஒளிந்து போகணும், நம்மள இருக்கக்கூடிய அறியாமை நோய் இதெல்லாம் தீரணும். நீ மயில் மேலே ஏறி வந்து உன்னோட அன்பு மொழியும் உன்னோட வாக்குகளையும் ஆசீர்வாதங்களையும் எனக்கு கூறணும். உன்னுடைய நீ அணிந்திருக்கக்கூடிய கடப்ப மலரில் அந்த தேனுக்காக சுற்றுகிற வண்டுகள் ரீங்காரம் செய்து முரள, யானை முகன் கணபதி வந்து உன்னை தம்பி முருகா என்று அழைக்க தேவர்கள் மகிழ்ந்து மலர் மாறி, அதாவது பூவை உன்னோட மாறி மலர் மாறி பொழிய என் கண் கண் முன்னே கருணை மிக காட்டி மலர்ந்த முகத்தோடே நேக வேக நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிய வேண்டும். அதான் முருகனை வந்து நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் விளங்கும் புன் சிரிப்பை சிரித்தே எரித்த ரிஷப வாகனம் ஏறும், அதாவது சிவபெருமானுடைய பரவெளியில் திருவருளோடு வீற்றிருந்து விளங்க நடனம் செய்து எம்மை பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டது.
மழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ச்சியடைந்த குருநாதனே. சிவபெருமானே முருகப்பெருமானை நினைச்சு மகிழ்ச்சி அடைந்த குருநாதனே. திரு அண்ணாமலை குன்றிலே மகிழும் குரமங்கையின் மலர்படுக்கையிலே மனமகிழும் பெருமாளே. அதாவது வள்ளியம்மையோட சந்தோஷமாக இருக்கக்கூடியவரே அப்படின்னு சொல்லி தான் அருணகிரிநாதர் பெருமான். திருப்புகழில் உள்ள என்ன சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு திருப்புகழையும் முருகனை புகழ்ந்து அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற அறியாமையை, நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராப்ளம்ஸை சொல்லி அருணகிரிநாதர் பெருமான் வந்து கடைசியில் வந்து நம்மளோட தேவையை சொல்லி கொஞ்சி கேட்டு அப்படியே முடிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திருப்புகழை நீங்கள் பாடி பாராயணம் பண்ணுங்கள். நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பதிகங்களாக நம்ம தின தினமும் பாராயணம் பண்ணுற மாதிரி நம்ம நம்மளோட சேனலில் பார்க்கலாம். ஸோ எல்லோருக்கும் மிகவும் நன்றி. ஓம் முருகா போற்றி.